நம்ம இப்போ கடைசியா இந்த கூவம் கதையை பார்த்தோம். கடைசியா ஆரிஜின் எங்கப்பா இந்த காவேரிப்பாக்கம் ஏரி அப்படின்னு நம்ம பேசினோம், அதுக்கே வந்தாச்சு. இங்க பாருங்க, இது பாக்குறீங்களே, இதுதான் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய ஏரி காவேரிப்பாக்கம் ஏரி. இந்த காவேரிப்பாக்கம் ஏரிக்கு அந்த எண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல இருந்தா பாலாறு தண்ணி உள்ள வருது. உள்ள வந்து இந்த காவேரிப்பாக்கத்தை கடல் மாதிரி நிரப்புது. இந்த ஏரி 1100 வருடம் முன்னாடி நந்திவர்மன் 3 என்ற பல்லவ மன்னனால் செம்மை செய்யப்பட்ட ஏரி. ரொம்ப அழகா பலப்படுத்தியிருக்கான். இதை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு காலத்துல வீராணம்லேருந்து வர தண்ணி போறாதுன்னா இங்கேருந்து தண்ணி கொண்டு போலாங்கிற அளவுக்கு பெருமையான ஏரி இது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ரோடு அதுக்கு அருகில் இருக்கு. என்ன விஷயம்னா, இப்ப இந்த பக்கம் பாக்குறீங்க, இந்த மதகு வழியா தண்ணி இங்க போகுது. இதுதான் நம் கூவம் நதியின் ஆரம்பம். நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கிற இந்த நதி, இதை கொசஸ்தலைன்னு சொல்றாங்க. அதோட மூல நதி பேர் கொசஸ்தலை. இங்கேருந்து ஆரம்பிச்சு நேரா அது எங்க வருது? கேசவரம் வருது. நம்ம கேசவரத்துல பார்த்தோம். கேசவரத்துல அது ரெண்டா பிரியுது. ரெண்டா பிரிஞ்சு ஒரு கிளை கூவம்னு நேரா திருவள்ளூர் சைட்ல வருது. இன்னொரு கிளை இந்த பாலாத்து தண்ணி காவேரி பாக்கம் வழியா இன்னொரு ரூட் பாத்தீங்கன்னா பூண்டிக்கு போகுது. இப்ப நம்ம திருவள்ளூருக்கு வர்றது என்னாச்சு? நான் திருப்பியும் சொல்றேன், இந்த நல்ல பாலாத்து தண்ணி, இந்த காவேரி பாக்கம் ஏரியிலேருந்து வர தண்ணி நம்ம திருவள்ளூர் அடைஞ்சு கேசவரம் டேம் தாண்டி வந்து திருவள்ளூர் அடைஞ்சு நம்ம நகராட்சி கழிவு நீரெல்லாம் அதுல விட்டுடுறோம். அது இல்லாம Manavalanagarல இருக்கிற கழிவு நீரெல்லாம் அதுல விட்டுடுறோம். விட்டு பாழாயிடுது. அதை தாண்டி போகுது ஒரு 11 கிலோமீட்டர்ல ஜமீன் கொரட்டூர் தடுப்பணை வருது. 1879ல கட்டப்பட்ட தடுப்பணை. காரணம் என்ன? இந்த பாலாத்து தண்ணி சென்னை மக்களின் செம்பரம்பாக்கம் ஏரியை அடைந்து உயிர் நீராக வேண்டும், உயிர் காக்கும் நல் மருந்தாக வேண்டும். நீர் நல்ல மருந்து தானங்க. இந்த தண்ணி தான் அங்க வந்தது. அங்கேருந்து நேரா செம்பரம்பாக்கம் ஏரிக்கு பங்காரு கால்வாய் மூலியமா அடையுது. இதான் கதை. இப்ப என்ன ஆச்சு? இந்த பாலாத்து தண்ணி காவேரி பாக்கத்துல இருந்து திருவள்ளூருக்கு வந்து நம்ம அதை மாசு செஞ்சு நம்மளோட நிலத்தடி நீர் பாழாகுது. நம்பர் 1 பெரும் பிரச்சனை. நல்ல இந்த பாலாத்து நீர், நல்ல திருப்பாற்கடல் இந்த ஏரியோட பேரு. இந்த தண்ணியை நம்ம திருவள்ளூர்ல வந்து பாலாத்து தண்ணி என்ன பண்றோம்? ஃபுல்லத்தி கெடுத்து நிலத்தடி நீரை மாசு பண்ணிட்டோம். எல்லா நோய்களுக்கும் காரணம் அதுதான். அதோட உடலை அதுனா 1 லட்சம் பேரை பாதிக்குது திருவள்ளூர்ல. அதே தண்ணி தான் ஜமீன் கொரட்டூர் போயிட்டு அங்கேருந்து செம்பரம்பாக்கம் ஏரியை அடைகிறது. அங்க அடைஞ்சு என்ன ஆகுதுங்க? 1 கோடி மக்கள், சென்னை மக்களின் உயிர் நீர் ஆதாரமாகிறது. எது? நம்ம திருவள்ளூர்ல விட்ட கழிவு நீர்லாம் கலந்து போய் செம்பரம்பாக்கத்துல போய் அதை ஃபில்டர் பண்றேங்கிற பேர்ல குழாயில குடிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கலந்த தண்ணியில மாசு மாசு தானங்க. இந்த நீரை நம்ம காப்பாத்தினாதான் வரும் காலங்களில் சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமும் காக்கப்படும், திருவள்ளூர் மக்களின் குடிநீர் ஆதாரமும் காக்கப்படும். அப்படியே வந்தீங்கன்னா இந்த காவேரி பாக்கமும் வளமா இருக்கும். ஏன்னா நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆமாண்டா இந்த தண்ணி தான் முக்கியம்னா இந்த ஏரியும் காப்பாத்துவோம். இது பாலாறு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா என்ன ஆகுங்க? பாலாறு கர்நாடகா நந்திமலை, நந்திமலையிலிருந்து வரும் அந்த பாலாற்று தண்ணீர் காவேரி பாக்கத்தை அடைந்திருக்கிறது. இங்கிருந்து திருவள்ளூர் வந்து ஜமீன் கொரட்டூர் வழியாக செம்பரம்பாக்கம் ஏரியை அடைகிறது. ஒரு பிரிவு. இன்னொரு பிரிவு தான் அவங்க ஊருக்குள்ள சென்னைக்குள்ள கூவம்ங்கிற பேர்ல திருவேற்காடுக்கு அப்புறம் வெறும் சாக்கடையா போகுதுங்க. அது வேற பிரிவுங்க. நம்ம இதோட இந்த மூலத்தை, அதாவது நதி மூலத்தை பார்த்துட்டோம். காவேரி பாக்கம் தான் இதோட மூலம். இதுக்கு மூலம் பாலாறுன்னு பார்த்தாச்சு. இந்த தண்ணியை நம்ம பாதுகாப்போம். கூவம் நீர் பாலாற்று தண்ணீர், காவேரி பாக்கத்திலிருந்து வரும் நன்னீர். நன்றி.